சமாதான கலை விழா நிகழ்வுகள் தொடங்குகின்றன.
ஆர்ட் ஆஃப் பீஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக நடைபெறும் இந்த சமாதான கலை விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் இந்த விழாவிற்கு அனுசரணை வழங்கியுள்ள Media seven, R S D videos, Shah studios, Universal Syndicates, K K V groups சார்பாகவும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.
ஆர்ட் ஆஃப் பீஸ் ஃபவுண்டேஷனுடைய முக்கிய நோக்கம் என்பதை உங்களிடத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆர்ட் ஆஃப் பீஸ் ஃபவுண்டேஷன் என்ற இந்த ஃபவுண்டேஷன் என்பது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, அது கடந்த வருடம் தொடங்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சமூக சேவை செய்யக்கூடிய விதங்களை கொஞ்சம் சுய பரிசோதனை செய்து அதை எந்த துறையில் நம்ம வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கோமோ அந்த துறையில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன், கூடுதல் கவனம் செலுத்தணுங்கிற அடிப்படையில் சமூக சேவைகளில் ஒரு மூன்று துறையை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த துறைகளில் முக்கியத்துவம் செலுத்தக்கூடிய ஒரு விதத்திலே இந்த ஃபவுண்டேஷனுடைய நோக்கம் அமைந்திருக்கிறது.
ஃபேஸ்புக் மூலமா ஹுசைன் பாஷா சாஹிப் அறிமுகமானாங்க. அப்படி அறிமுகமாகும் போது நான் என்னுடைய இதெல்லாம் ஆக்கங்களை எல்லாம் பார்த்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா, நல்லா பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடல் கடந்த பறவைகளுடைய அந்த வாய்ப்பை எடிட்டிங் செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி கடல் கடந்த பறவைகள் வந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்ல போகும்போது அதை முழுமையாக எடுத்து அதை என்ன செஞ்சு நான் பணிகள் செஞ்சு கொடுத்து அதை ஒரு ஒரு கருவாக வந்து மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அடிப்படையில ஒரு
பெரிய செய்தியை கொண்ட குறும்படத்தை நாம் பார்த்தோம். ஹிஜாபுடைய முக்கியத்துவத்தை, அது பெண்ணுடைய உரிமை என்பதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்.
பாய்கிறது. அதே சமயத்தில் மது விற்பனை நடப்பதற்கு அரசாங்கத்துடைய முழு அனுமதியும் பாதுகாப்பும் இருந்து கொண்டிருக்கிறது.
கரத்தில் ஊடக வலிமை இருக்கிறதோ அவர்கள்தான் வலிமையானவர்கள் என்கிற கருத்தை அவர் சுட்டிக்காட்டினார். யதார்த்தம் அதுதான். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகத்தை தனது கரத்திலால் தனது ஆதிக்கத்திற்குள்ளே வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் யூத சியோனிஸ்டுகள் இன்றைக்கு ஒரு வலிமையான சக்தியாக இன்றைக்கு உலகத்திலே இன்றைக்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம்.
நிச்சயமாக இந்த நாட்டில் எத்தனை மோடிகள் வந்தாலும், எத்தனை ராமகோபாலன்கள் வந்தாலும், எத்தனை பேர் இந்த நாட்டிலே வாழக்கூடிய சிறுபான்மை மக்களை கருவறுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தாலும் அவர்கள் எண்ணமெல்லாம் நிறைவேறாது, ஈடையாகாது. இந்தியா ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடாக அனைத்து மதங்களும் பூத்து குலுங்கக்கூடிய கதம்ப மலர் தோட்டமாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அதற்காக வேண்டி நாமெல்லாம் முயற்சிக்க வேண்டும். அதற்காக வேண்டி இது போன்ற ஊடகங்களை பயன்படுத்த வேண்டும்.